அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன ஒரு குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் சம்மந்தப்பட்ட அந்த ஞானசேகருக்கு இப்போ தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் தண்டனை கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னாக்க அந்த சார் யார் அப்படிங்கிற கேள்விக்குறி கேள்விக்குறியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு இது நாள் வரைக்குமே பதில் கிடையாதுங்க. அதை குறித்து இப்போ அண்ணாமலை அண்ணா அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் பல கேள்விகளை கேட்டிருக்காரு. அவர் கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளும் நியாயமான கேள்விதான். அந்த ஞானசேகரை கைது பண்ணினாங்க. அதுவும் எத்தனையோ பேர் குரல் கொடுத்து போராட்டம் பண்ணின ரெண்டு நாளைக்கு பிறகுதான் ஞானசேகரை கைது பண்ணாங்க. கைது பண்ணின உடனே வெளியே விட்டாங்க. ஏன் விட்டாங்க, எதுக்காக விட்டாங்க? அந்த ஞானசேகர் வந்து யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணனா, வெளியே வந்த பிறகும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணனா அப்படிங்கிற தகவலை இன்னும் எத்தனையோ தகவல் வந்து சொல்றாரு. பல கேள்விகள் கேட்கிறாரு. அவர் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் நியாயமான கேள்விதான். அவரு ஒரு வார்த்தை சொல்லுவாருங்க, நான் வந்து அரசியல் பண்ண கிடையாது, ஒரு பெண் குழந்தைக்கு படிக்க போன ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு சரியான நீதி வேணும், நியாயம் வேணும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா படிக்க போற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கும்போது கண்டிப்பா நியாயம் வேணும், நீதி வேணும் அப்படின்னு குரல் கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாவும் இருக்குங்க. அதே போலதாங்க என் பிள்ளையும் படிக்க போச்சு. ஒரு பெண் பிள்ளை, என் பிள்ளைக்கான குரலை ஏன் அண்ணன் கொடுக்காம அமைதி காக்கிறாருன்னு தெரியல. நேர்ல போயிட்டு அவருடைய ஆபீஸ்லயே போயிட்டு மனு கொடுத்தோம். மனு கொடுக்கும் போது நான் சும்மா இருக்கல பாருங்க, நானும் அறிக்கை விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை எடுத்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம நீங்க மனம் தளராம போராடுங்க, பல படிக்கட்டு இருக்கு, நீங்க இன்னும் முதல் படிக்கட்டுலயே காலை வைக்கல, எங்கேயுமே அவன் தப்பிக்க முடியாது, கண்டிப்பா அவனுக்கான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. நான் அமைதியா இருக்கிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா நம்மளுடைய வழக்குல என்னைக்கு சார்ஜ் ஷீட்டு போடுறாங்களோ சார்ஜ் ஷீட்டு போட்ட அடுத்த மறுநாளே அங்க வந்து நிற்பேன். ஸ்ரீமதி என்னுடைய தங்கச்சி தான், அவளுக்கான நீதியை கண்டிப்பா நான் நிலைநிறுத்துவேன். அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் பாஜக காரனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. படிக்க போன ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பா நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அவரை போய் நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது நாள் இருக்குங்க. அதன் பிறகு நான் என்ன நினைச்சேன், தொண்ணூறு நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்கன்னு சொல்றாங்களே, கண்டிப்பா பாப்பாவுக்கும் குரல் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வந்தாங்க. ஆனா சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா வருஷம் கணக்காச்சு. சார்ஜ் ஷீட்டு போட்ட பிறகும் பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பாப்பாவுக்காக அவர் எந்த ஒரு இடத்துலயும் குரல் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க இவரை சந்திச்சு இன்னொரு தடவையும் நான் மனு கொடுத்தேன். கோயம்புத்தூர்ல பிரதமர் அவர்கள் வந்தாங்க. அவர்கிட்ட மனு கொடுக்கலாம் அப்படின்னு போகும்போது ஐயாவை தான் என்னால பார்க்க முடிஞ்சுது, அண்ணா அண்ணாமலை அவர்களை தான் என்னால பார்க்க முடிஞ்சுது. பார்த்த உடனே அந்த மாதிரி நான் ஸ்ரீமதி அம்மாங்க ஐயா கிட்ட என்னுடைய மனுவை கொடுக்கணும், ஐயாவுக்கு இங்க நடந்த ஒரு சம்பவம் தெரியுமோ தெரியாதோ, கண்டிப்பா ஐயா கிட்ட இந்த மனுவை கொடுத்து என் குழந்தை படிக்க போன ஒரு குழந்தைக்கு இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறத ஐயா கிட்ட நான் முறையிடணும் அப்படின்னு சொன்னேன். மனுவை வாங்கிட்டு ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்தாரு. அம்மா ஐயா வரும்போது நான் கண்டிப்பா உங்களை அங்கே அழைச்சிட்டு போய் ஐயா கிட்ட மனு கொடுக்க வைக்கிறேன், நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்தாரு. ஆனா திரும்ப நான் கால் பண்ணேன்னா எடுக்கவே கிடையாதுங்க. அங்க பல மணி நேரம் காத்து கடந்து என்னால மனு கொடுக்க முடியலங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா மறுநாள் பாத்தீங்கன்னாக்கா சேலத்துல நடந்தது அந்த கூட்டம் வந்து திரும்ப மறுநாள் சேலத்துல நடந்தது. நானும் கோயம்புத்தூர்ல இருந்து மறுநாள் சேலத்துக்கு போனேன். சேலத்துக்கு போய் என்னோட மனுவை ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு நின்று கத்துனேன், கதறினேன். ஆனா எல்லாருமே அங்க மேடையில உட்கார்ந்திருந்த அத்தனை பேரும் பார்த்தாங்களே தவிர அமைதிதான் காத்தாங்களே தவிர ஒரு போலீஸ்காரங்களை விட்டாவது அந்த மனுவை அந்த அம்மாட்ட வாங்கிட்டு வா அப்படின்னு கூட சொல்லவே கிடையாதுங்க. நான் ரெண்டு கையிலையும் மனுவை ஏந்தினபடி நின்றுக்கிட்டு வந்தேன். அண்ணா பல்கலைக்கழகத்தோட வழக்குல என்னென்ன தகவலை அண்ணன் அண்ணாமலை அவர்கள் திரட்டியிருக்காரு, அதை நியூஸ்ல சொல்லியிருக்காரு, அதை நீங்களும் தயவு செஞ்சு கேளுங்க. இந்த கேள்விகள் அத்தனையும் நம்மளுடைய வழக்குல ஏன் கேட்காம இருக்கிறாரு அப்படின்னு தாங்க தெரியல. நீங்களும் இதை கேளுங்க.
உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இந்த காணொலி மூலமாக உங்களிடம் சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரிக்கு மிக மோசமான கோரமான ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது நமக்கு தெரியும். இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு குற்றவாளியை கைது கைது செய்தார். இருபத்தி ஐந்தாம் தேதி காலையிலிருந்து ஒரு சாமானிய மனிதனாக உங்களை போல நானும் பேச ஆரம்பித்தேன். அதன் பிறகு படிப்படியாக சமூக வலைதள பதிவுகள், பத்திரிகை நண்பர்களை சந்தித்து தொடர்ச்சியாக பேசியதன் விளைவு இருபத்தி ஐந்தாம் தேதி சாயந்தரம் ஒரு கைதை காமிச்சான் ஞானசேகரன் என்கின்ற ஒரு மனிதன். இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஞானசேகரன் யார், எந்த கட்சியை சார்ந்தவன், யாரோடெல்லாம் தொடர்பு இருக்கு, அதையும் உங்கள் முன்னால் நாங்க வச்சோம். எல்லா அரசியல் கட்சிகளுமே எடுத்து போ போராடினாங்க, பேசினாங்க. அதனால நான் அரசியல் பேச விரும்பல. முதல்ல நாங்க வந்து அது ஓட்டப்பந்தயம் கிடையாது. முதன் முதல்ல அண்ணாமலை தான் ட்வீட் போட்டான். அதை மாதிரி நான் ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி கிடையாது. மாற்றம் வேண்டும் என்று
அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு படிக்க போன ஒரு குழந்தைக்கு, இதை வச்சு நான் வந்து அரசியல் பண்ண கிடையாது, நானும் பொதுமக்களோட பொதுமக்களா ஒருத்தனா குரல் கொடுக்கறேன், குரல் கொடுத்து அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பா உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. உங்களில் ஒரு ஒருவனாதான் நானும் அந்த குழந்தைக்காக குரல் கொடுத்தேன், எத்தனையோ பேர் இதுக்காக குரல் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லக்கூடிய அண்ணன் ஏன் ஸ்ரீமதிக்காக குரல் கொடுக்காம இருந்திருக்காரு இது நாள் வரைக்கும்? நீங்களே சொல்லுங்க.
கூடிய உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதன் இன்னைக்கு நான் அதை பத்தி பேசுவேன். ஜனவரி மாதம் கடைசியில உங்கள்கிட்ட சொல்லியிருந்த சில விஷயங்களை நான் சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்ட் ஆதாரத்தின் அடிப்படையில உங்கள் முன்னால் வைக்கப் போகின்றேன். இன்னைக்கு பேச வேண்டிய நேரம்.
இப்போ அடுத்ததா சொல்றாரு கால் ரெக்கார்டு, அதாவது சிடிஆர், இந்த மாதிரி ஞானசேகரன் வந்து யார் யாருக்கு எத்தனை மணிக்கு ஃபோன் பேசினாரு அப்படிங்கிற ஒரு தகவலை அண்ணன் எடுத்திருக்காரு. அந்த தகவலை கூட இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் விடுறதாவும் சொல்லியிருக்காருங்க. இந்த தகவலை தாங்க நாங்களும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சிடிஆர் எங்களுக்கு வேணும். ரவிக்குமார் வந்து அன்னைக்கு இரவு யார் யாரு கூடலாம் தொடர்பு கொண்டான், அந்த கடந்த நாலு நாளா யார் யாரு கூட தொடர்பு கொண்டான், என்ன பேசிக்கிட்டான் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் நாங்களும் இந்த நாள் வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா எங்களுக்கு இந்த நாள் வரைக்கும் கிடைக்கவே கிடையாதுங்க. நம்ம வழக்குக்கு வந்த சிபிசிஐடி கூட அந்த சிடிஆரை தொடவே கிடையாது. ஏன்னா சிடிஆரை தொட்டா பல உண்மைகள் வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால இந்த நாள் வரைக்கும் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்குல ஞானசேகர் யார் யாரு கூட பேசினா அப்படிங்கிற அத்தனை தகவலையும் அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் எடுத்திருக்காரு. சிடிஆரை எடுத்து எத்தனை மணிக்கு யார் யாரு கூட ஞானசேகரன் பேசுறான் அப்படிங்கிறத அண்ணன் சொல்றாரு. இந்த தகவலை நம்ம வழக்குலயே அண்ணன் செஞ்சிருக்கலாமே, செஞ்சிருந்தா பல உண்மைகள் வெளியே வந்திருக்கும். நம்ம கிட்ட சாந்தி ஃபோன் பண்ணி சொன்னா இல்லைங்களா, அந்த தேதிக்கு மொத நாளும் சரி, இல்ல அந்த தேதிக்கு பின்னாடியும் சரி, ரெண்டு நாள் முன்னாடியும் பின்னாடியும் கண்டிப்பா அண்ணன் நினைச்சிருந்தா சிடிஆர் எடுத்திருக்கலாம். எடுத்து அவனுக்கு வந்து ஏன் இப்படி சப்போர்ட் பண்றீங்க, அவன் ஒரு குற்றவாளி, படிக்க போன ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி அநீதி நடந்திருக்கு அப்படின்னு அண்ணன் வெளியிட்டிருக்கலாமே. அந்த ரவிக்குமார் யார் யாரு கூட பேசியிருக்கான் அப்படிங்கிற தகவலையும் அண்ணன் வெளியிட்டிருந்தா இந்நேரம் ஸ்ரீமதிக்கு நீதி கிடைச்சிருக்குமே. அதை மட்டும் ஏன் செய்ய தவறாருன்னு தெரியலங்க.
இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்ட பிறகு பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம். எஃப்ஐஆர் கசிய விடப்பட்டது. இருபத்தி ஏழாம் தேதி நான் ஒரு அறப்போராட்டத்தை முன்னெடுத்தேன். அதன் பிறகு அண்ணா பல்கலைக்கழகம் சில விஷயங்கள் செஞ்சாங்க. நாங்க வந்து செக்யூரிட்டி அது பண்றோம், நாங்க டைட்டன் பண்றோம். சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடியை போட்டு கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு ஐந்து மாதங்கள் கழித்து தீர்ப்பு வந்திருக்கு. முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய, ஒரே குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை. இன்னைக்கு நம்ம அன்னைக்கு கேட்ட அதே கேள்வி இன்னைக்கு கேட்கிறோம். ஞானசேகரன் முக்கிய குற்றவாளி, தீர்ப்பு கொடுத்திருக்கிறீங்க, துரிதமா இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கிறீங்க, முப்பது வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறீங்க, எல்லாருக்குமே சந்தோஷம் தான். இருந்தும் நமக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு, பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு அந்த கண்ணீர் துளிக்கு நியாயம் கிடைக்குமானா எப்பவுமே கிடைக்காது. பட் இருந்தும் அரசு அந்த வேலையை செஞ்சிருக்கு. ஆனா அரசு அந்த வேலையை முழுசா செஞ்சிருக்கா அப்படிங்கறத முதல்ல இருந்து கேட்கிறோம். நான் அதைத்தான் உங்களுக்கு முன்னால் நான் பேச போறேன். இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமை நடந்தது. இருபத்தி நான்காம் தேதி இந்த ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்யறாங்க, வெளியே விட்டுறாங்க.
இருபத்தி ஐந்தாம் தேதி சாயந்தரம் மறுபடியும் கைது பண்றாங்க. இதை உங்கள் முன்னால் இன்னைக்கு நான் வைக்கிறேன். ஏன் விட்டாங்க? இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க? எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துல சில தலைவர்களுக்கு பதட்டம்? எவிடன்ஸை எங்கெல்லாம் அளித்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் பேசுவதற்காக இந்த பேப்பரை
அடுத்ததா இன்னொரு விஷயம் சொல்றாரு அண்ணன். அதாவது இந்த வழக்கு குறித்து நாங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்மளுடைய வழக்குல ஏன் இது நாள் வரைக்கும் அண்ணன் வாயை திறக்கல, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாம இருக்கிறாரு? நீங்களே சொல்லுங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொரு விஷயம் சொல்றாரு. அதாவது ஞானசேகரனை இருபத்தி நாலாம் தேதி கைது பண்றாங்க, திரும்ப வெளியே விட்டுறாங்க, திரும்ப இருபத்தி அஞ்சாம் தேதி கைது பண்றாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேள்வி வைக்கிறாரு. அதே தாங்க நம்ம வழக்குலயும் இன்னும் மர்மமாவே இருந்துகிட்டு இருக்கு. அதாவது ரவிக்குமாரை வந்து நம்ம போயிட்டு இங்க இருந்து தகவல் சொன்ன உடனே ஓடி போய் அழுகுறோம், எங்களுக்கு வந்து சாந்தி சொன்னது பொய் அப்படிங்கிறதான் வெட்ட வெளிச்சமா தெரியுது, இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, என் புள்ள படிக்க போன குழந்தைய இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, என்னுடைய பிள்ளையோட இறப்புல எங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒரு எஃப்ஐஆர் கொடுக்குறோம். நம்ம வந்து எஃப்ஐஆர் கொடுக்குறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க நம்ம எஃப்ஐஆர் கொடுத்துக்கிறோம், அந்த பள்ளிக்கூடத்துக்காரங்களை கைது பண்ணவே கிடையாதுங்க. ஏன் கைது பண்ணல, என்ன காரணம் நீங்களே சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சொல்லுவாங்க, அதாவது பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த நாட்கள்லாம் வந்து சிபிசிஐடியும் ஏற்கனவே நம்ம கிட்ட சொல்றாங்க. ஏற்கனவே வெளியே வந்த ஒரு தகவல் தான். அதாவது காலையில ஒன்பது மணிக்கு அழிச்சிட்டு போவாங்களாம் அந்த பள்ளிக்கூடத்துக்காரங்களை, அந்த சாந்தி ரவிக்குமாரை அந்த ஒன்பது மணிக்கு அழிச்சிட்டு போய் அவங்களுடைய காவல் நிலையத்துல வச்சுப்பாங்களாம். திரும்ப நைட்டு விட்டுருவாங்களாம். எதுக்காக அவனை அழிச்சிட்டு போவாங்களாம்? நாலு நாள் அவனை சின்ன சேலம் காவல் நிலையக்காரங்க கைதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம், அழிச்சிட்டு போவாங்களாம், ஸ்டேஷன் உள்ளார வச்சிருப்பாங்களாம். திரும்ப சாயந்தரம் ஆனா வீட்டுக்கு விட்டுருவாங்களாம். அப்ப என்ன பண்றதுக்காக நாலு நாள் அழிச்சிட்டு போறீங்க? என்ன பண்ணணும், எங்கெங்க என்னென்ன தகவல் அழைக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலும் கேட்கறதுக்காக தானே கைது பண்ணாம இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதன் பிறகு தானே நாலு நாளைக்கு அப்புறம் கைது பண்ணுனாங்க. இப்போ ஒருத்த மேல நம்ம வந்து சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் கொடுத்தும் அவனை கைது பண்ணாம இருந்ததுக்கான காரணம் என்ன? சட்டத்திலேயே இடம் இருக்கு, குழந்தை வந்து இன்னும் பதினெட்டு வயசு ஆகல, அப்ப வந்து ஒரு சந்தேக மரணம் இருக்கு அப்படிங்கும் போது அவனை வந்து போக்சோ வழக்குல தான் கைது பண்ணணும். அதுவும் செய்யல அந்த சின்ன சேலம் காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள். இதெல்லாம் ஏன் பண்ணாம இருந்தாங்க? இந்த கேள்வியெல்லாம் ஏன் அண்ணன் கேட்காம இருக்கிறாரு? படிக்க போன ஒரு குழந்தை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, பெத்த தாய் வந்து சந்தேக மரணம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய அத்தனையும் நியாயமான கோரிக்கை தான். அவன் பள்ளிக்கூடத்துக்காரன் இந்த இடத்துல தான் விழுந்துச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது. அப் கடந்த நாலு நாளா அவனை ஏன் கைது பண்ணாம இருந்தீங்க? அதன் பிறகு எதுக்காக கைது பண்ணீங்க? அப்ப அவனை வச்சுக்கிட்டு எல்லா தடயங்களும் அழைச்சிங்களா அப்படின்னு எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம இருக்கிறாரு. ஏன் நீங்களே சொல்லுங்க.
பயன்படுத்துறேன். காரணம், நான் பேசக்கூடிய விஷயத்தை தெளிவா அவங்ககிட்ட சொல்லணும்.
ஞானசேகரனை பொறுத்தவரை கிராவிட்டி பிரியாணி என்கின்ற ஒரு கடையை நடத்தி வருகின்றார். அன்னைக்கு சம்பவம் நடந்த பொழுது கையில் இருந்த அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம், இதுதான் ஞானசேகரன் பயன்படுத்திய மொபைல் நம்பர். அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் பிளைட் மோட்ல இருந்துச்சு. எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது பிளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதை தான் சொல்லுது. நான் இன்னைக்கு தொடர் கேள்விகள் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, ஐயா மு க ஸ்டாலின் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் நேரடியாக நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு. அந்த பிளைட் மோடுல இருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய போன் எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு பிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த போன், முதல் போன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் போன் காலே பண்றாரு. அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவ இடத்துலதான் இருந்தாரா, கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது. எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றான். காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரை இன்னைக்கு நான் வெளியிடல. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியே. எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு காவல்துறை அதிகாரிக்கு செஞ்சு முதல் போன் கால் எதற்காக? அந்த காவல்துறை அதிகாரி ஆறு நிமிடம் கழித்து ஒன்பது ஒன்றுக்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார். எதற்காக? சோ குற்றம் செஞ்ச பிறகு அக்யூஸ்ட் கூப்பிடுற முதல் ஆள் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி. விசாரிச்சீங்களா? காவல்துறை அதிகாரிக்கு என்ன ரிப்போர்ட்டிங் என்ன ஞானசேகரன் பண்றான்? குற்றம் செய்த பிறகு அது சார்ஜ் ஷீட்ல கொண்டு வந்தீங்களா? அதிகாரிக்கும் இவனுக்கும் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தொடர்பா இருக்கா? ஏன் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா, மே பதினான்காம் தேதி ஞானசேகரன் மீது இரண்டாவது எஃப்ஐஆர் சிபிசிஐடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. December twenty three offence first F I R. இது போன்ற இன்ன பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் இது ஒரு கேஸ் மட்டுமா, என்ன மல்டிபிள் கேசஸா? இதே மோடஸ் ஆபரண்டியை பயன்படுத்தினானா? சோ அரசு என்ன பண்றாங்க, மே பதினான்காம் தேதி வெளியே ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆரையும் சீக்கிரட்டா வச்சுட்டாங்க, நமக்கு சொல்லல. பாலியல் வன்கொடுமை மற்றும் ஒரு வழக்கு ஞானசேகரன் மீது மே பதினான்காம் தேதி.
இப்போ அண்ணன் வந்து அந்த ஞானசேகரனுடைய ஃபுல் டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அவன் என்ன பண்றான், அவன் என்ன கடை வச்சிருக்கான், அவனுடைய அந்த சிடிஆர் தகவலை அத்தனையும் எடுத்திருக்காரு. அவன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருக்கு கால் பண்ணனான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவனை வந்து கைது பண்ணி வெளியே விட்ட உடனே ஒரு போலீஸ்காரருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். அவனுடைய ஃபோன் வந்து எத்தனை மணிக்கு ஃப்ளைட் மோடில் இருந்தது, திரும்ப அந்த ஃபோனை அந்த ஃப்ளைட் மோடை விட்டு எப்போ வெளியே எடுத்தான் அப்படிங்கிற அத்தனை தகவலையும் எடுத்திருக்காரு. அந்த போலீஸ்காரர் திரும்பவும் அவனுக்கு ஞானசேகரனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற எல்லா தகவலையும் எடுத்திருக்காரு. இப்போ நம்ம வழக்குலையும் அண்ணன் இதை பண்ணியிருக்கலாம். அந்த ரவிக்குமார் யார் யாரு கூட ஃபோன் பண்ணனா, எந்த அரசியல்வாதி கூட ஃபோன் பண்ணனா, எந்த போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணனா, திரும்ப எந்த போலீஸ்காரங்களாவது அரசியல்வாதிகளாவது இவனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற அத்தனை தகவலும் அண்ணன் நினைச்சிருந்தா எடுத்திருக்கலாம். உண்மையான குற்றவாளியை ஸ்ரீமதி வழக்குல அண்ணன் நினைச்சிருந்தா நிரூபிச்சிருக்கலாம். இப்போ இதெல்லாம் ஏன் அவர் செய்ய தவறுனாரு நீங்களே சொல்லுங்க.
அது எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் அந்த கேள்வியை கேட்கிறேன். இதுல முக்கியமான விஷயம், இருபத்தி நான்காம் தேதி குற்றம் செய்த பிறகு அடுத்த நாள் ஞானசேகரன் என்ன செய்யறான்? சிடிஆரை பொறுத்த வரைக்கும் பிஹேவியர் எப்படி இருக்கு? அந்த பகுதி நூத்தி எழுபதாவது பிளாக் வட்ட செயலாளர், ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க. நீங்க கேட்கல, என்னங்க அரசியல் கட்சியில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பேசலாம், இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் பேட்டர்ன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் இருக்கக்கூடிய பேட்டர்னை வச்சு நான் அனலைஸ் பண்ணி சொல்றேன். இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு முதல் கால் துவங்குது. நான்கு ஒன்று பி எம் வரைக்கும், சாயந்தரம் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அஞ்சு முறை பேசுறாங்க ரெண்டு பேரும். அதன் பிறகுதான் ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க, கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன். ஒரு நான்கு மணி நேரம் பேசல. அந்த நேரத்துல ஞானசேகரன் காவல்துறை காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கணும். வெளியே வந்த பிறகு ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுகிறார். சோ எதுக்கு கோட்டூர்புரம் காவல் நிலைய அதிகாரிகள் ஞானசேகரனை இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் எது கூட்டிட்டு போனீங்க? எதுக்கு வெளியே விட்டீங்க? எவிடன்ஸ் அழிக்கவா? செல்போன் ரெக்கார்ட்ஸ் அழிக்கவா? இல்ல செல்போன்ல இருக்கக்கூடிய வீடியோவை டெலீட் பண்ணவா? இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில கேமரா ஒருவேளை ஃபங்க்ஷன் ஆகி இருந்தா அதெல்லாம் கழட்டி தூக்கி வீசவா? எதற்காக இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எதற்காக வெளியே விடப்பட்டார்? இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு எட்டரை மணிக்கு மேல இருபத்தி நான்காம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆர் பாத்தீங்கன்னா, ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியர் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறாங்க. எட்டு முப்பது மணிக்கு பேசுறாங்க. எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மா சுப்பிரமணியம் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க. இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதற்காக, யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பத
ஞானசேகரன் வந்து யார் யாரு கூட எத்தனை டைம் பேசியிருக்கான் அப்படிங்கிற அத்தனை தகவலையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சொல்றாரு, அதாவது முதலமைச்சர் அவர்கள் வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்கு, உதயநிதி ஸ்டாலின் வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஐயா அதைத்தான் ஐயா நாங்களும் ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், எல்லார் வீட்லயுமே பெண் பிள்ளைகள் இருக்கு. எங்களை மாதிரி எத்தனையோ ஏழை தாய் கண்ணீர் விட்டுக்கிட்டு தான் ஐயா இருக்கிறா. எங்க வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு நீதி நியாயத்தை நிலைநிறுத்துங்க ஐயா.
அண்ணா பல்கலைக்கழகத்துல பணிபுரியக்கூடிய நடராஜன் ஒருத்தர், ஒரு முக்கியமான அதிகாரி, கேட் கண்ட்ரோல் அவர் கையில இருக்கு. அதெல்லாம் காவல்துறை நீங்க தான் சொல்லணும், எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு அந்த நடராஜன் யாருன்னு பேசுவோம், ஒரு பிஆர்ஓவா, கேட் யார் கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் எத்தனை முறை பேசியிருக்காங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேசியிருக்காங்க. மொத்தமாக இந்த நான்கு நாட்கள்ல கோட்டூர் சண்முகமும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பணி செய்யக்கூடிய நடராஜனும் பதிமூன்று முறை பேசியிருக்கின்றார்கள். பதிமூன்று முறை. நான் ஏற்கனவே சொன்னது போல இருபத்தி நான்காம் தேதி குற்றம் நடந்த அடுத்த நாள் வெளியே வந்த ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் எட்டு முப்பத்தி நான்குக்கு மறுபடியும் பேசுறாங்க. கோட்டூர் சண்முகம் இதோ நிக்கலீங்க, ஞானசேகரன் எட்டு முப்பத்தி நான்கு சாயந்தரம் மணிக்கு பேசிய பிறகு கோட்டூர் சண்முகம் யார்கிட்ட பேசுறாங்கன்னா இன்னொரு காவல்துறை உயர் அதிகாரி, ஏன்னா காவல்துறை மீது மரியாதை இருக்கின்ற காரணத்தினால உயரதிகாரியுடைய பேர் அந்த நேரத்துல சொல்லல, எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு சாயந்தரம் போன் பண்றார். Kottur Shanmugam talks to that police officer. ஒன்பது ஏழுக்கு மறுபடியும் Kottur Shanmugam talks to that police officer. இதெல்லாம் இருபத்தி நான்காம் தேதி இரவு. நல்லா நீங்க மக்களை யோசிச்சு பாருங்க. இருபத்தி நான்காம் தேதி பதட்டம், காவல்துறை கூட்டிட்டு போறாங்க, காலையிலிருந்து பேசுறாங்க, மா சுப்பிரமணியம் கிட்ட பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடியவங்ககிட்ட பேசுறாங்க. அந்த twenty fourth night is the most crucial night. காரணம், எவிடன்ஸ் அளிக்கப்படுது. உள்ள போயிட்டு வெளியே வந்த ஞானசேகரன் எவிடன்ஸ் அளிக்கப்படுது. ஏன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல, நான் புதுசா அது பொருளை கலப்பினீங்க சொல்லல, தமிழகத்தினுடைய எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அளிச்சதுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்காங்க. அப்ப என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது? அதன் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறை சொல்றாங்க, ஞானசேகரன் சாயந்தரம் கைது பண்ற பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யல, செல்போன்ல வந்து எங்களுக்கு தெரியல. மே பதினான்காம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி யாரும் நம்ம பேசல, அது எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு கூட தெரியாது. இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறையை பொறுத்தவரை பிளாக் ஞானசேகரனை கைது செய்த பிறகு
இப்போ ஞானசேகரன் மீது இந்த அண்ணா பல்கலை வழக்கு மட்டும் இல்லாம இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கும் பதிவு ஆயிருக்கு அப்படிங்கிறத அண்ணன் சொல்றாரு. அதே போலதாங்க அந்த கனியாமூர் சக்தி இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்துல அந்த ரவிக்குமார் பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடி பல மர்ம மரணங்கள் நடந்திருக்கு. அப்போ இவன் இதுக்கு முன்னாடி பல மர்மங்கள் நடந்ததுக்கான காரணம் என்ன? இப்ப பாப்பாவுக்கு நடந்த மர்ம மரணத்துக்கு என்ன காரணம்? இதெல்லாம் ஏன் கண்டுபிடிக்காம கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருக்கு? இவனுடைய பள்ளிக்கூடத்துல மட்டும் தொடர்ந்து மர்ம மரணங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? இதை பத்தி எல்லாம் ஏன் அண்ணன் வாயை திறக்காம மௌனமா இருக்கிறாரு? நீங்களே சொல்லுங்க.
சோ கோட்டூர் சண்முகத்திற்கு எவ்வளவு, எதற்காக இவ்வளவு பதட்டம்? அந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர். அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா? கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரி கிட்ட பேசினாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்களா? மா சுப்பிரமணியம் அமைச்சரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டீங்களா? எஸ்ஐடி மா சுப்பிரமணியம் உங்கள்கிட்ட கேட்டீங்களா எதற்காக போன் வந்துச்சு, எதற்காக நீங்க பேசுனீங்க, இந்த பேட்டர்ன்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கீங்க? இந்த கேள்விகளை நம்முடைய எஸ்ஐடி அதிகாரிகள் கேட்டீங்களா? அன்பு சொந்தங்களே, இந்த நேரத்தில் நீங்க ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். இந்த இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நான்காம் தேதி இவ்வளவு நான் சொல்ல சொல்ல இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, அதே இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவியை பார்த்து எஃப்ஐஆர் வேண்டாமா, எஃப்ஐஆர் எல்லாம் போட்டா வாழ்க்கை கெட்டு போயிருமா, எஃப்ஐஆர் கொடுக்காதேன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க. இரண்டு காவல்துறை அதிகாரி, ஒருத்தர் மஃப்டியில வர்றாங்க, ஒருத்தவங்க யூனிஃபார்ம்ல வர்றாங்க.
இதே போலதாங்க நம்மளுடைய வழக்குலையும் சொல்றாங்க. இப்ப எப்படி அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போன உடனே எஃப்ஐஆர்லாம் போட வேணாம், எஃப்ஐஆர்லாம் கொடுக்காத அப்படின்னு ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் சொல்றதா அண்ணா சொல்றாரு. அதே போலதாங்க நம்மளுடைய வழக்குலையும் அங்க போய் அழுகுறோம், கத்துறோம், கதறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் பெரிய ஆளு, இவன் பெரிய கொம்பன், இவனை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, பேசாம பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ற வேலையை பாருங்க அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க. ஏழை வீட்டு குழந்தைங்கள பணக்காரன் என்ன வேணாலும் பண்ணுனா நம்மளாம் அமைதியா வந்துருந்த மாட்டேங்குங்க. அப்படிதான் ஒவ்வொரு போலீஸ் அதிகாரியும் சொல்றாங்க. இந்த வழக்குக்கு இவ்வளோ தகவலையும் திரட்டி இப்படிலாம் குரல் கொடுக்கக்கூடிய அண்ணாமலை அண்ணன் நம்மளுடைய வழக்குக்கு ஏன் குரல் கொடுக்காம அமைதியா இருக்கிறாரு?
நான் சொல்லுகின்ற இவ்வளவு விஷயங்கள் இருபத்தி நான்காம் தேதி நடக்கும் பொழுது இரண்டு காவல்துறை அதிகாரிகள் அதே இருபத்தி நான்காம் தேதி மாணவிகிட்ட எஃப்ஐஆர் எடுக்க ஒன் ஃபுல் டே டிலே பண்றாங்க. அதனால் இது எல்லாமே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது மட்டுமல்ல, உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் வைத்திருக்கின்றேன் அன்பு சொந்தங்களை. இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் யார் அந்த சார், அதே கேள்வியை திரும்ப நாம கேட்கிறோம், முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். சோ வாட்ஸ்அப்ல என்ன பேசுனாங்க தெரியாது, நான் சொல்வதெல்லாம் நேரடியாக தொலைபேசியில ஓப்பன் டாக் பேசியிருக்கக்கூடிய. நாம கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் யார் அந்த சார், அதே கேள்வியை திரும்ப நாம கேட்கிறோம், முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் என்ன, இதெல்லாமே ஓப்பன் சிடிஆர் கால்ஸ். இந்த சிடிஆர் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு செகண்ட் பேசுறாங்க, அண்ணே வாட்ஸ்அப்ல வாங்கன்றாங்க. வாட்ஸ்அப் நம்ம கிட்ட இல்ல, அது காவல்துறை இருக்கு, ஐபிடிஆர் அது தனியா ஒண்ணு போட்டு அவங்க எடுப்பாங்க. சோ வாட்ஸ்அப்ல என்ன பேசுனாங்க தெரியாது, நான் சொல்வதெல்லாம் நேரடியாக தொலைபேசியில ஓப்பன் டாக் பேசியிருக்கக்கூடிய கால். ஐபிடிஆர் அக்சஸ் நம்ம கிட்ட இல்லைங்க, அது காவல்துறை இருக்கும். சோ யார் இன்டர்நெட் போன் கால் பண்ணது, சாதாரணமாவே நம்மளே வாட்ஸ்அப்ல தானே பேசுறோம். சோ எத்தனையோ கால் இதுல பாத்தீங்கன்னா மூணு செகண்ட் நாலு செகண்ட் பேசின கால் என்ன, அண்ணே வணக்கனே கொஞ்சம் வாட்ஸ்அப்ல வாங்க. கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். அந்த தெளிவை முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார்? முதலமைச்சராக ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னொரு பக்கம் இருக்குல்ல.
முதலமைச்சருக்கு இரண்டு பொறுப்புகள், இரண்டு பதவிகள் இருக்கு. கட்சி இன்வால்வ் ஆயிருக்கு, முதல்ல இருந்து இன்வால்வ் ஆயிருக்கு, காவல்துறை அதிகாரிகள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள். நீங்க கேட்கலாம், இல்ல இல்ல அண்ணாமலை என்ன நீங்க சும்மா சொல்றீங்க. சரி, கோட்டூர் சண்முகம் அவர்களும் மா சுப்பிரமணியம் அவங்களும் டெய்லி பேசிக்கிறாங்களா? டெய்லி பேசிக்கிறாங்கன்னா நான் சொன்ன இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு முறை பேசிக்கிட்டாங்க. அதன் பிறகு ஆறு நாட்கள் அவங்க பேசிக்கொள்ளவே இல்லை. இவங்க டெய்லி பேசுற ஆட்கள் கிடையாது. இருபத்தி நான்காம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசினாங்களா ரெக்கார்டு எடுத்து பாத்தீங்கன்னா ஆறு நாட்கள் இவங்க பேசல. அதனால் இருபத்தி நான்காம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார் ஒளிஞ்சிருக்கிறார். அதனால் இது தொடரும். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன எதற்கும் பயப்பட போவது கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன். நான் சாட்டையால் அடித்துக் கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சகோதரனாக. எனக்கு ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தா இரண்டு பேருக்கும் என்ன வழி ஏற்பட்டிருக்குமோ அதைத்தான் நான் செஞ்சேன். அதனால் தொடர்ந்து கேள்விகள் கேட்போம், இதை நம்ம விட போறதில்லை. இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. அடுத்து நான் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம். அதனால் முதலமைச்சர் அவர்களே பதில் சொல்லுங்க. இத்தனை பேரு இவ்வளவு குழப்பத்துல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அக்யூஸ்ட், எங்களுக்கு வேற யாரும் தெரியாது. இந்த ஆள் அவ்வளவு தைரியமா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இடத்தை செலக்ட் பண்றான், இந்த இடம்னு தெரியுது, அந்த இடத்த ரெடியா உட்கார்ந்து இருக்கான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவன் குற்றமே எங்க செய்யலீங்களா? யாராச்சும் நம்புவாங்களா? அவ்வளவு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எஃப்ஐஆர் படிக்கும் போதே தெரியுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் வேற எந்த தாக்குதலையும் ஈடுபடவில்லை. அப்ப மே பதினாலாம் தேதி போட்ட வழக்கு என்ன சார்? யார் இந்த விக்டம்? அண்ணா பல்கலைக்கழக மாணவியை விக்டுமா? இல்ல இதே ஞானசேகரன் இன்னொரு இடத்துல இருந்தாரா? அதனால் கேள்விகள் தொடர்ந்து கேட்போம். இவங்க ஆளுங்கட்சியினுடைய யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, பதவிகளை யார் தவறாக பயன்படுத்தினாங்க, காவல்துறையுடைய கையை யார் கட்டி போட்டார்கள், இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரனை வெளியே கொண்டு வந்து குரூஷியல் எவிடன்ஸ் அளிப்பதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள், என்னை பொறுத்தவரை அவர்களும் குற்றவாளிகள் தான். அதுலதான் அந்த யார் என்கின்ற சார் ஒளிஞ்சிருக்கிறார். வணக்கம், நன்றி.
அண்ணன் சொல்றத எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. அதாவது என்ன சொல்றாரு, இந்த வழக்கை நான் விடவே மாட்டேன், உடும்பு பொடியா புடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாத அந்த குழந்தைக்கு ஒரு அண்ணனா தான் நான் வந்து என்ன சாட்டையால அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்மளுடைய குழந்தைக்கு ஏன் அண்ணனா இருக்குல்ல? இப்போ ஸ்ரீமதி மட்டும் பெண் பிள்ளையா தெரியலையா அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு? ஏன் நம்மளுடைய வழக்கை மட்டும் கண்டும் காணாம போறாரு? ஏன் உடும்பு புடியா பிடிக்க மாட்டேங்கிறாரு? இந்த வழக்குல அந்த சார் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இன்னும் எத்தனை பேரு அவனுடைய பின்புலமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்கிறாரு இல்லைங்களா? அதே போல நம்ம வழக்குலையும் அந்த ரவிக்குமாரை காப்பாத்துறது யாரு, அவன் எதுக்காக டெல்லிக்கு போனான், அவனை சுத்தி இருக்கக்கூடிய அந்த அரசியல் பின்புலங்கள் யாரு, காவல்துறை அதிகாரிகளுடைய கையை கட்டி போட்டிருக்கிறது யாரு இப்படிங்கிற எல்லா தகவலையும் அண்ணன் நம்ம வழக்குலையும் கண்டுபிடிக்கலாம் இல்லைங்களா? இப்ப அந்த வழக்குல சொல்றாரு, இந்த மாதிரி காவல்துறை அதிகாரியோட கைகளை கட்டி போட்டு முடக்கிறது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அதை தாங்க நம்மளுடைய வழக்குலையும் கேட்டுட்டு இருக்கோம். இப்ப எல்லா காவல்துறை அதிகாரிகளும் சொல்றது என்ன அப்படின்னா, எங்களுடைய இதை மேலெடுத்து உத்தரவு மேலெடுத்து உத்தரவுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த மேலெடுத்து உத்தரவு யாரு இப்படின்னு பல கேள்விகள் இருக்கு இல்லையா நம்ம வழக்குல. இப்போ நம்ம வழக்கை கண்டும் காணாமல் இருக்கிறது எதனால அல்ல, ஏன் சொல்லுங்க நீங்களே. அப்போ ஸ்ரீமதிய அவரோட தங்கையா பார்க்கலையா, இல்ல படிக்க போன ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்தது நியாயம்னு சொல்றாரா? நீங்களே சொல்லுங்க. இல்ல அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் ரவிக்குமார் செஞ்சது நியாயம் அப்படின்னு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் நினைக்கிறாரா? தொடர்ந்து நம்ம அனைவரும் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.